அனைவருக்கும் வணக்கம். புதுசாக வந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் அந்த ஒரு சின்ன டிப்ஸை பார்த்து நிறையா பேர் வந்திருக்கீங்க. இங்கே வந்த உடனே வந்து என்னடா Return gift making அப்படின்ற ஒரு புதுசாக இருக்கே அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒருத்தவங்களோட சேனல் இல்லை. இங்கே பல பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுத்து அவங்கள முதலாளியாக ஆக்கணுன்ற ஒரு சேனல், ஓகேங்களா? அதனால தான் நான் இந்த சேனல் உருவாக்கியிருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்ட்ரோவாக நான் சொல்றேன். ஏன்னா ஏற்கனவே இருக்கவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். இப்போ புதுசாக வந்திருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். அப்டேட் பண்ண சில நாட்கள்லேயே வந்து போய் 1,00,000 வியூஸ் வந்துருங்க, அவ்வளவுக்கு போயிட்டுருக்கு. அதனாலேயே எனக்கு இது 2-3 நாளாகவே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை, என்ன வீடியோ போடணும்னே தெரியலை. எப்பயுமே நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே வந்து எந்த வீடியோவும் நான் போட்டதில்லை இல்லையா? அதனால தான் எனக்கு கொஞ்சம் என்ன பண்ணுறதுனே சரியா தெரியல. உங்கள்கிட்ட எப்படி கரெக்டான முறையில் பேசணும் கூட எனக்கு தெரியலை. நான் பாட்டுக்கு வருவேன், சும்மா சாதாரணமாக பேசுவேன், அப்படி தான் இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தேன். திடீர்னு இப்படி இவ்வளோ பேர் வரும்போது சில பேருக்கு ஏமாற்றங்கள்லாம் இருக்கும் இல்லையா? என்ன நான் எதுக்கோ வந்தேன், இவன் ஏதோ பேசிகிட்டு இருக்கேன் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நினச்சி ஒதுக்கிறாதீங்க. உங்கள் வீட்டில் பிடிக்காத பிள்ளைகள், அதாவது பிடிக்காத தம்பிகள், அண்ணன்கள், பிடிக்காத அப்பாக்கள், இதை ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். அவங்கள நம்ம கைவிடவும் மாட்டோம், புரியுதுங்களா? ஆனால் என்ன செய்வோம், சற்று கொஞ்சம் தள்ளி நிற்போம் இல்லையா? அதை மாதிரி லைட்டாக அப்படி ஸ்க்ரோல் மட்டும் பண்ணுங்கள், பேக் மட்டும் வாங்காதீங்க. இப்படி ஒரு சேனல் இருக்குன்றத எல்லாருக்கும் தெளிவுபடுத்துங்க. Return gift making தனிப்பட்ட ஒரு ஆளுக்கானது இல்லைங்க, நிறையா பேருக்கு நிறையா பேரை உருவாக்கணும் அப்படின்றத இதில் பல இது இருக்குங்க. சில விஷயங்கள்ல பேசுனா இப்படி தாங்க சாதாரணமாக பேசிக்கிட்டே போயிடுவேன். அதனால தான் என்ன பேசுகிறேன்னே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் வீடியோ வந்து 1,00,000 வியூஸ் போகுதுன்னா சும்மாவாங்க? சும்மா நாங்கள்லாம் 10 வியூஸ் வந்துருச்சு, 10 லைக் வந்துருச்சுன்னா அவ்வளோ சந்தோஷப்படுவோங்க. என் வீடியோ 10 லைக் இருந்துருச்சு, எப்போ நான் பார்த்தேன், நான் ஸ்க்ரோல் பண்ணேன், ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. இப்படிலாம் நாங்கள் இந்த ஒரு சப்ஸ்கிரைபர் 2 சப்ஸ்கிரைபருக்கெலாம் ஏங்கிட்டு திரிவோம். என் வீடியோவுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வருவாங்கன்னா நான் கனவுல கூட நினைக்கலைங்க, ஓகேங்களா? அது இவ்வளோ சீக்கிரத்தில் வருவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. 2 வருஷம் ஆகும் மெது மெதுவாக போகிறதுக்கு அப்படி தான் நினச்சேன். முகத்தில் ரொம்ப சந்தோஷம் இருக்குங்க, அது மட்டும் தெரியுது. ஆனால் உங்கள்கிட்ட நான் எப்படி ரீச் ஆக போகிறேன்னு எனக்கு தெரியலைங்க. என்கிட்டயே 2-3 நாள் நான் வீடியோ போடாமல் இருக்கும்போது எனக்கு 2-3 பேர் வந்து ஒருத்தவங்க என்னென்னா வீடியோ காணோம் அப்படின்றாங்க. ஒருத்தவங்க என்ன சார் வீடியோவே அப்டேட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க அப்படின்றாங்க. ஒரு சில பேர் என்னாச்சு ஏன் ஏதாவது சும்மா நாள் போடுவீங்களே அப்படின்லாம் கேட்பாங்க, கேட்டுட்ருக்காங்க. எனக்கு சரியான முறையில் கைடு பண்ண எப்படி கொண்டு போகிறதுன்னு ரீச் பண்ணுறதுன்னு தெரியலைங்க. புதுசாக வந்தவங்களை ஏதாவது ஏமாத்திடக்கூடாதோ அப்படின்ற ஒரு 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 படபடப்பு இதை மாதிரி இருக்குங்க. புதுசாக வந்தவங்க தயவு செய்து பேக் வாங்காமல் எங்களோடய கொஞ்சம் பயணிங்க. இப்படி ஒரு சேனல் இருக்குன்றதை தெளிவுபடுத்துங்க. யாரையாவது ஒரு ஆளுக்காவது இது வாழ்வு கொடுக்குன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கும் தான் சொல்கிறேன், என்றைக்குமே எந்த விஷயமே நமக்கு சாதகமாகவே நடக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. சில இடத்துல டவுன் ஆனாலும் எழுந்து நிற்கிறதுக்கு இப்படி ஒரு சேனல் இருக்குங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கையை கூட நடுங்குது.